வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் குழந்தை பாக்கியத்திற்காக நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ரொம்பவே முக்கியமான வீடியோனே சொல்லலாம். டெய்லி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பொருள் நமக்கு ப்ரெக்னென்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறது தெரியாமலேயே நம்ம அதை வந்து இவ்வளோ நாள் யூஸ் பண்ணாமல் இருந்திருப்போம். அப்படிப்பட்ட பொருளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே மகத்துவம் வாய்ந்த பொருள் அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். அப்படி நமக்கு ப்ரெக்னென்சிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான். மஞ்சளில் நிறைய வகைகள் இருக்குது. அழகுக்காக பயன்படுத்தக்கூடிய மஞ்சளும் இருக்குது, மருந்துக்காக பயன்படுத்தக்கூடிய மஞ்சளும் இருக்குது, அதே சமயத்தில் உணவுக்காக பயன்படுத்தக்கூடிய மஞ்சளும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற மஞ்சள் எந்த வகையான மஞ்சள்னு பார்த்தீங்கன்னா பசு மஞ்சளாக இருக்கலாம் அல்லது விரலி மஞ்சளாக இருக்கலாம். நிறைய பேருக்கு மஞ்சள் கிழங்கு வந்து பசுமையாகவே, அதாவது செடியிலிருந்தே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். அப்படி கிடைச்சதுன்னா அதை வந்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லை விரலி மஞ்சளாக நமக்கு கடையில் கொம்பு மஞ்சள் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து மொ மிளகாப்பொடி அரைக்கிறதுக்கு சமையலில் பயன்படுத்துறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொம்பு மஞ்சள், விரலி மஞ்சள் தான். பூஜைக்கும் வந்து சில சமயத்தில் சில சாமிகளுக்கு மட்டும் இந்த விரலி மஞ்சளை வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த மஞ்சளை தான் இப்போ வந்து நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். அழகுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சளாக வந்து கறி மஞ்சள், அதுக்கப்புறம் குண்டு மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து இருக்குது. இதெல்லாமே வந்து உணவாக எடுத்துக்கலாம். ஆனால் ப்ரெக்னென்சிக்குன்னு சப்போர்ட் பண்ணக்கூடிய மஞ்சள் நம்ம பார்க்கும் பொழுது அது விரலி மஞ்சள் தான் முதன்மையானதாக இருக்குது. அந்த விரலி மஞ்சள் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் அப்படின்னா தாராளமாக அதை பயன்படுத்துங்க. இல்லை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து கொம்பு மஞ்சளாக இது வந்து கடைகள்லேயே கிடைக்குது அப்படின்னும் பொழுது அந்த கொம்பு மஞ்சளை வந்து பயன்படுத்துங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து ஏற்கனவே வந்து தெரிஞ்சிருக்கும், மஞ்சள் ஒரு கிருமி நாசினி. இதில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டிபயோட்டிக் ப்ராடக்ட் வந்து ஒரு டெட்டால்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதிகமாக நம்ம பயன்படுத்திய பொருள் வந்து மஞ்சள் தூள் தான். இந்த மஞ்சள் தூளோடைய அருமை நமக்கு தெரியாததுனால தான் வெளிநாட்டுக்காரன் இதுக்கு காப்பிரைட் வந்து வாங்கி வச்சுருக்கான். அந்த அளவுக்கு மஞ்சள் தூளில் நமக்கு நிறைய பயன்கள் வந்து இருக்குது. இது எந்த அளவுக்கு நமக்கு கர்ப்பமடைய பயன்படுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு வந்து uterus இல் வந்து கண்ணுக்கு தெரியாத குட்டி குட்டி ஃபைப்ராய்டு மாதிரி சின்ன சின்ன கட்டிகள் இருக்குது, எண்டோமெட்ரியல் லைனிங்கில் வந்து சிலருக்கு வந்து குட்டி குட்டியாக கட்டி வேர்க்கிற மாதிரி சின்ன சின்ன கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சின்ன வயசில் வந்து ஏதோ ஒரு டிபி அஃபெக்ட் ஆனதுனாலையோ அல்லது வேறு ஏதாவது நோய் க கிருமிகள் காரணமாகவோ uterus endometrial லைனிங் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாலோ, இல்லை எண்டோமெட்ரியல் லைனிங்கில் வந்து புண் புண்ணு வந்து அதிகமாக இருக்குது, புண்கள் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு மஞ்சள் ஒரு அருமருந்து. ஏன்னா என்ன ஒரு காயமாக இருந்தாலும் எந்த ஒரு வீக்கமாக இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய பண்பு இந்த மஞ்சளில் நமக்கு அதிகமாகவே இருக்குது. இப்போ நமக்கு கருமுட்டை வளர்ச்சி என்னதான் நல்லா இருந்துச்சு அப்படின்னாலும் எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து சரியாக இல்லை, ப்ராப்பராக இல்லை, அதில் வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி புண்கள் இருக்குது, கட்டிகள் இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல கரு பிடித்து வளர முடியாது. சிலருக்கு எண்டோமெட்ரியல் லைனிங்கே வளராது, ரொம்ப தின்னாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க டாக்டர். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்க எல்லாருமே இந்த மஞ்சள் பொடியை தாராளமாக பயன்படுத்தலாம்.
உலகம் முழுக்கவே கொரோனா பரவி இருந்தப்போ இந்தியாவில் அந்த கொரோனா பரவிய அளவு வந்து குறைவாக இருந்ததுக்கு முக்கிய காரணம் நம்மளுடைய உணவு வகைகள் தான், உணவு பழக்க வழக்கங்கள் தான். நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியாச்சும் நம்ம எல்லாத்துலேயுமே வந்து சேர்த்து தான் வந்து சமைப்போம். மஞ்சள் பொடி இல்லாத இந்தியன் ஃபுட் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு மஞ்சளுடைய பயன்களை உணர்ந்ததுனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் அதை அதிகமாக வந்து உணவில் வந்து சேர்த்துருக்காங்க. இன்னைக்கு வரைக்குமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ரெகுலராக மஞ்சள் கலந்த தேநீரை குடிச்சிக்கிட்டு வர்றவங்களுக்கு கேன்சர் சம்பந்தமான பிரச்சனை கூட வராமல் போகுது. அதாவது இந்த மஞ்சளுடைய பண்பே என்னன்னு பார்த்தீங்கன்னா உடலில் தேவையில்லாமல் வரக்கூடிய வீக்கங்கள், கட்டிகளை விளக்குறது தான். இப்போ நமக்கு வந்து கருப்பையில் ஒரு பிசிஓடி இருக்குது, அல்லது எண்டோமெட்ரியல் லைனிங்கில் ஒரு சின்ன சின்ன கட்டிகள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு தேவையில்லாத வீக்கங்கள் தான். ஸோ இந்த வீக்கங்களை குறைக்கிறதுக்கு இந்த மஞ்சள் ரொம்ப ரொம்ப உதவும். அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காலம் முதலே பெண்களுக்கு இந்த மஞ்சளை ரொம்பவே இணக்கமாக வைத்ததுக்கு காரணமும் வந்து இதுதான். ஏன்னா பெண்களுக்கு ஏற்படுகின்ற ஹார்மோன் சமநிலை இல்லாமல் போகிறது, அதாவது ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது ஃபஸ்ட்டே நான் சொன்ன மாதிரி uterus இல் ஏற்படக்கூடிய எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸாக இருந்தாலும் சரி, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வீக்கங்கள் கட்டிகள் எங்கே இருந்தது அப்படின்னாலும் சரி, சரி செய்யக்கூடிய பண்புகள் இந்த மஞ்சள் இருக்கிறதுனால தான் ஆரம்ப காலம் முதலே பெண்களுக்கு வந்து இந்த மஞ்சளை வந்து இணக்கமாக வந்து வச்சுருந்தாங்க நம்மளுடைய முன்னோர்கள். இன்னும் சொல்லப்போனால் நிறைய கோவில்களில் தீர்த்தமாகவே இந்த மஞ்சள் நீரை தான் வந்து கொடுப்பாங்க. அட்லீஸ்ட் வாரத்திற்கு ஒரு முறையாச்சும் இந்த மஞ்சள் நீரை பெண்கள் ரெகுலராக குடிச்சிக்கிட்டு வராங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு கருப்பை சம்மந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இயற்கையாக karbam தங்கும் அப்படின்றதுக்காக தான் நமக்கு கோவிலே தீர்த்தமாக இந்த மஞ்சள் நீரை வந்து அந்த காலத்து முன்னோர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இன்னை வரைக்கும் சில கோவிலில் இன்னுமுமே மஞ்சள் நீர் வந்து கொடுத்துக்கிட்டு தான் வராங்க. இன்னும் நிறைய பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமில் தாங்க முடியாத வலி இருக்கும். இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில சமயத்தில் அவங்களுக்கு கருப்பையில் கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன புழுக்கள் வந்து இருக்கலாம். இது மாதவிலக்கு சமயத்தில் அவங்களுக்கு அதிகப்படியான வலியை வந்து தரலாம். இந்த வகையான புழுக்களை வெளியேற்றுவதற்கும் அதே சமயத்தில் குடல் புழுக்களை வெளியேற்றுவதற்கும் மஞ்சள் ரொம்ப ரொம்ப உகந்த பொருளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கருப்பை வாயில் ஏற்படக்கூடிய தொற்று, சிலருக்கு வந்து இன்டர்கோர்ஸ் இருந்தோம் அப்படின்னாலே அடுத்த நாளே வந்து அந்த வ வஜைனல் பகுதியில் வந்து பெயின் அதிகமாக இருக்கும், ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து அதிகமாக போகிற மாதிரி இருக்கும், இச்சிங் இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்க பெண்களுக்கு அதிகமாக இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வருது அப்படின்னக்கூடிய பெண்களுக்கு இந்த மஞ்சள் ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே தாண்டி ஒரு முக்கியமான விசேஷமான விஷயம் வந்து இந்த மஞ்சளில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்புகளை வந்து சரியான முறையில் செயல்பட செய்து உடல் முழுவதுமே இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இந்த மஞ்சளில் நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். சில சமயத்தில் கருமுட்டை வளராமல் போகிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருமுட்டை பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்காததுனாலேயே கருமுட்டைகள் வந்து வளராமல் போயிடும். இந்த மஞ்சளை ரெகுலராக நம்ம எடுத்துக்கும் பொழுது ரத்த ஓட்டம் சீராக, அதாவது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லா ஆர்கன்ஸுக்குமே தேவையான அளவு ரத்தம் பாயறதுனால எல்லா ஆர்கன்ஸுமே சரியான முறையில் செயல்பட தொடங்கும். நம்மளுடைய கருப்பை உட்பட கருப்பையுடைய வேலையை வந்து அது சரியாக செய்யும் பொழுது க கருப்பையில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து வெளியேற்றப்படுது, கருமுட்டை வளர்ச்சி நல்லா இருக்குது, சீக்கிரமே கர்ப்பமும் உண்டாகுது. இதெல்லாம் எதுவுமே இல்லைக்கா, நான் நல்லா தான் இருக்கேன், ஆனால் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறோம் நிற்க மாட்டேங்குது அப்படின்னக்கூடிய தோழிகளாக இருந்தாலும் தாராளமாக இதை எடுத்துக்கலாம். எதிர்காலத்தில் உங்களுக்கு கருப்பை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாமல் இருக்கிறதுக்காகவும், அதுக்கப்புறம் நான் இப்போ சொன்னேன் இல்லையா, நரம்புகளை வலுப்படுத்துது, ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குன்னு, இதற்காக வந்து நீங்கள் மஞ்சள் மஞ்சளை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். மஞ்சளுங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் உடலில் வந்து டீடாக்ஸ் பண்ணி இயற்கையாக கர்ப்பம் தரிக்க ரொம்பவே பயன்படக்கூடிய ஒரு பொருள் தான். இதை யூஸ் பண்ணி தோழிகள் வந்து கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்களான்னா நிறைய பேர் கர்ப்பம் கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்க. அதாவது மற்ற ரெமிடிஸும் ட்ரை பண்ணி இதையும் கூடவே செஞ்சு அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க. அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, ரெண்டு சிட்டிகை மஞ்சள் பொடியை எம்டி ஸ்டொமக்கில் பாலில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி வெந்நீரில் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாலாக இருந்தாலும் சரி வெந்நீராக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் ரெண்டே ரெண்டு சிட்டிகை மட்டும் எடுங்க. எப்போவுமே மஞ்சள் வந்து அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது, அதுலேயும் கவனமாக இருந்துக்கோங்க தோழி. இதை வந்து எவ்வளவு நாள் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு கால வரையறையே கிடையாது. நீங்கள் ரெகுலராக தாராளமாக எடுத்துக்கலாம். இது ப்ரெக்னென்சிக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய ஹெல்த்து, உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை அதிகப்படுத்துறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே எல்லா பிரச்சனையுமே தீர்ந்து நல்ல முறையில் இயற்கையாக கர்ப்பம் தரிக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.